Welcome back to our channel Fahmi's Diary. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஐஸ்கிரீம் ரிவ்யூ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன ஐஸ்கிரீம் பார்க்க போகிறோன்னா இதுதான். இது அருண் கம்பெனிலேருந்து கேக் ஸ்லைஸ் அப்படின்னு இருந்துச்சு. விலை வந்து எழுபது ரூபா போட்டிருந்துச்சு. இது வந்து எப்படின்னா உள்ளே ஃபுல்லாக சுற்றி கேக்கும் நடுவில் வந்து வெண்ணிலா ஐஸ் டூட்டி ஃப்ரூட்டி போட்டு வெண்ணிலா ஐஸ் வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணலாம். ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆனால் புது ஃப்ளேவராக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, சாதா வெண்ணிலா ஐஸ் எப்படி திம்போமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அதை கேக்கு கூட வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வேணா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது நீங்கள் இதுவரை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா இதுவும் அருணில் தான் வாங்கினோம். இப்போ வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து குல்ஃபி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அத்திப்பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி ரோஜாப்பூ அந்த மாதிரி. நாங்கள் வந்து ரோஸ் ட்ரை பண்ணோம். சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது வந்து ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. உள்ளே வந்து ஃபுல்லாக ரிச்சாக ரியலாக நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல் டேஸ்ட் இருந்துச்சு. அந்த ரோஜா காஞ்ச இதெல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன ஐஸ்னால் நைன்டி கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டான அந்த பால் ஐஸ்கிரீம் தான். இந்த வா பாலை வந்து ஐஸ்கிரீமுக்காக வாங்குகிறோமோ இல்லையோ, விளாட்றதுக்காக கண்டிப்பாக வாங்குவோம். நானும் அப்படி தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பால் வச்சு விளாடுவேன். ஐஸ்கிரீமை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இதுவும் அருண் பிராண்ட் தான். இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர் சூப்பராகவே இருந்துச்சு. சாக்லேட் லவ்வர்ஸுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் என்னென்னா இதுவும் அருண் கம்பெனி தான். அருணில் இப்போ வெரைட்டி வெரைட்டியாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்க்க எப்படின்னா திமிங்கலம் இருக்குல்ல அந்த மாதிரி ஷேப்பில் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு மாறி இருக்கான்னு கேட்டால் இல்லை, எப்போதும் போல் கலர் வந்து ப்ளூ அண்ட் எல்லோவில் இருந்துச்சு. ஆனால் வெண்ணிலா ஐஸ் எப்படி சாப்பிட்டா டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு இது. நெக்ஸ்ட் ஐஸு இதுவும் அருண் பிராண்ட் தான். வாட்டர் மெலன்னு போட்டிருந்துச்சு. எப்படி இருக்கும் பார்க்கலாம் ட்ரை பண்ணலான்னு தான் வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்டு பார்த்தா அப்பாப்பாப்பா சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வாட்டர் மெலன் ஃப்ளேவரும் இருந்துச்சு, பபிள் கம் அந்த மாதிரி ஃப்ளேவர்.
கண்டிப்பாக இது ஒர்த்து, இந்த காசுக்கு இது ஒர்த்து. இது வந்து இருபது ரூபாய் தான் போட்டிருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து டூ இன் ஒன் தான் ட்ரை பண்ணோம். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் பிளாக் கரண்டும். இது அப்பா வாயில் வச்சோன்னே அந்த பிளாக் கரண்ட் டேஸ்ட் இருக்கே, சூப்பராக இருந்துச்சு. இதுவும் இருபது ரூபாய் தான் ஒர்த்து. நெக்ஸ்ட்டு வந்து புஷ்அப் ஐஸ்கிரீம் தான். இதுவும் அருண் பிராண்ட் தான். இது பார்க்க ஊதா கலராக இருக்குது, காட்டன் கேண்டி அப்படின்னு தான் போட்டிருந்துச்சு. பட் திங்கும்போது ஃப்ளேவர் எப்படி இருந்துச்சுன்னா, காஃபி இருக்கும்ல அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாற்பது ரூபாய். நெக்ஸ்ட்டு வந்து ராஸ்பெரி பைட்ஸ் வாங்கினோம். இது வந்து பத்து ரூபாய். இதுவும் அருண் பிராண்ட் தான். இது வந்து எப்போதும் போல தான், ராஸ்பெரி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. வெளியே ஃபுல்லாக சாக்லேட்டும் உள்ள ராஸ்பெரி டேஸ்ட்டோட நல்லா இருந்துச்சு. ஒரு பத்து ரூபாய்க்கு இது ஒர்த்தான ஐஸ்கிரீமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் என்ன ஐஸ்னால் இது ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவர் மாதிரி போட்டிருந்துச்சு. இது சும்மா எப்போதும் போல் நம்ம கடை தெருவுலலாம் வாங்கி திம்போம்ல அந்த ஐஸ் மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டில் செய்கிற மாதிரியும் இருந்துச்சு. ஐஸ்கிரீம் பார்க்கவும் அப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டும் சும்மா ஆரஞ்சு ஜூஸை குடிச்ச அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் நம்ம வந்து வாங்கி ட்ரை பண்ணோம். உங்களுக்கு ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி ரிவ்யூ பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுக்கு எந்த ஐஸ்கிரீம் பிடிக்கும், எந்த பிராண்ட் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வேணும்னாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். நான் போய் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Okay friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.